என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் எட்டாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு ஏழை விதவை. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி லூக்கா இருபத்தி ஓராவது அதிகாரம் முதல் நான்கு வசனங்கள். ஏழை விதவை தன் வறுமையிலிருந்து தன் ஜீவனத்துக்கு உண்டாயிருந்ததெல்லாம் போட்டுவிட்டாள். லூக்கா இருபத்தி ஒன்று நான்கு. ஐஸ்வர்யவான்களும் காணிக்கை போட்டார்கள், ஏழை விதவையும் காணிக்கை போட்டாள். ஐஸ்வர்யவான்கள் பரிபூர்ணத்திலிருந்து போட்டார்கள். அது ஒருவேளை பத்து விழுக்காடாக இருந்திருக்கலாம். இவளோ நூறு விழுக்காடு போட்டு ஆண்டவரிடம் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்றுவிட்டாள். இயேசுடைய கணக்கு முறை மாறுபட்டது. உண்டியில் விழும் தொகையை அவர் கணக்கிடவில்லை. ஒவ்வொருவரும் தங்களுக்கென்று எவ்வளவு வைத்து கொண்டு எவ்வளவு போட்டார்கள் என்று விகிதாச்சார கணக்கு பார்க்கிறார். இன்று நாம் யாரும் ஜீவனத்துக்கு உண்டாயிருந்ததெல்லாம் போடுவதில்லை. ஆனால் தங்கள் ஜீவனத்தையே, அதாவது வாழ்க்கையையே ஆண்டவருக்காய் அர்ப்பணித்துவிட்ட ஊழியர்களை பார்த்திருக்கிறோம். அவர்களை ஆண்டவர் பாராட்டுவார். இந்த விதவை ஏன் உண்டானதையெல்லாம் போட்டுவிட்டாள்? முதலாவது, தன்னிடம் இருப்பதே மிகவும் கொஞ்சம். அப்படி இருக்க எப்படி அதைவிட குறைவாக போடுவது என்று நினைத்திருக்கலாம். அடுத்து, அத்தனையும் போட்டுவிட்டாலும் ஆண்டவர் என்னை பார்த்து கொள்வார், கைவிட மாட்டார் என்று கருதி இருக்கலாம். அப்படி கைவிட்டாலும் பரவாயில்லை, நான் கர்த்தருக்குள் களிகூறுவேன் என்று ஆபகூக் போலவும் எண்ணியிருக்கலாம். அல்லது நமக்கு தேவையானதற்கு உடனே உழைத்து சம்பாதித்து கொள்ளலாம் என்றும் நம்பி இருக்கலாம். நாம் காணிக்கை போடும்போது எவ்வவற்றை சிந்திக்க வேண்டும்? கண்டிப்பாய் பத்தில் ஒன்று கொடுக்க வேண்டும்.
உதாரத்துவமாகவும் உற்சாகமாகவும் கொடுக்க வேண்டும். சபைக்கும் மற்ற காரியங்களுக்கும் கொடுக்கும்போது தேவை எவ்வளவா இருக்கிறது, பணம் சரியாக செலவழிக்கப்படுகிறதா என்றெல்லாம் பார்த்து மனதில் நியமித்தபடியே கொடுக்க வேண்டும். மக்கதோனியா சபையாரைப் போலவும் இந்த ஏழை விதவையைப் போலவும் கொடிய தரித்திரம் இருந்தாலும் திராணிக்கு தக்கதாகவும் திராணிக்கு மிஞ்சியும் கொடுக்க வேண்டும். வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுப்பதே பாக்கியம் என்ற வசனத்தை மனதில் இருத்தி கொள்ள வேண்டும். எப்படி கொடுத்தாலும் இந்த ஏழை விதவையை மிஞ்சி நம்மால் கொடுக்க முடியாது. மனப்பூர்வமாய் கொடுக்க வேண்டும். பிறர் பார்த்து மெச்ச வேண்டும் என்ற ஆசையும் கூடாது. உள்ளதெல்லாம் கொடுக்காவிட்டாலும் உள்ளத்தை கொடுத்தால் அதுவும் நல்ல காணிக்கையே. உள்ளதெல்லாம் கொடுக்காவிட்டாலும் உள்ளத்தை கொடுத்தால் அதுவும் நல்ல காணிக்கையே.
உள்ளதெல்லாம் கொடுக்க வந்தேன், உள்ளதையும் நான் கொடுத்திடுவேன். மக்கதோனியா மக்களைப் போல உற்சாகமாக உவந்தளிப்பேன். பத்திலொன்று சிறிய கணக்கு சிலுவைதானே நம் கணக்கு சொல்லொன்னா நன்மை பெற்றோம் எல்லாவற்றுக்கும் ஈடுண்டோ. பத்திலொன்று சிறிய கணக்கு சிலுவைதானே நம் கணக்கு சொல்லொன்னா நன்மை பெற்றோம் எல்லாவற்றுக்கும் ஈடுண்டோ.
ஜெபம். தேவனே, தேவையை அறிந்து என்னால் முடிந்ததையெல்லாம் கொடுக்க அருள் புரியும். ஆமேன்.